நண்பர்களே, வணக்கம். இப்போ நாம ஒரு ரொம்பவே சென்சிட்டிவ் ஆனாலும் நிறைய பேரை மனசுக்குள்ள கேக்கும் கேள்விய பத்தி பேச போறோம். சில ஆண்கள் திருமணத்துக்கு பிறகு ஏன் interest-அ குறைச்சிக்கிறாங்க? முதல்ல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, திருமணத்துக்கு முன்னாடி இருக்கும் எக்ஸைட்மெண்ட், புதியதா இருக்கும் கியூரியாசிட்டி, அடிக்கடி டைம் ஸ்பெண்ட் பண்ணும் அந்த ஸ்பார்க் எல்லாம் மேரேஜ் ஆன பிறகு கிராஜுவலா செட்டில் ஆக ஆரம்பிக்கும். அதனால சிலருக்கு அது சாதாரணமாயிடுச்சுன்னு தோணும். உளவியல் ரீதியா பார்த்தா, சில ஆண்கள் நாவல்டி இல்லாத போதே போர்டம் ஃபீல் பண்ணுவாங்க. அதோட ஸ்ட்ரெஸ், வேலைப்பளு, ஃபினான்ஷியல் ப்ரெஷர் கூட ஆட் ஆனா interest நேச்சுரலி டவுன் ஆகிடும். அதுதான் ரியாலிட்டி. மறுபுறம் எமோஷனல் கனெக்ட் குறைந்தாலும் சேம் எஃபெக்ட் வரும். சில ஆண்கள் இன்டிமேசிக்கு முன்னாடி பார்ட்னரோட பேசிக்கிட்டு கடல் பண்ணி பாண்டிங் பில்ட் பண்ணாம விட்டுட்டாங்கன்னா ஸ்லோவா interest குறையும். டார்க் ட்ரூத் என்னன்னா, சில ஆண்களுக்கு ஆஃப்டர் மேரேஜ் எவ்ரிதிங் is செட்டில்டுன்னு ஒரு ஃபால்ஸ் அசம்ஷன் இருக்கும். அதனால எஃபோர்ட் எடுக்காம விடுறாங்க. ஆனா ரிலேஷன்ஷிப்ல எஃபோர்ட் எப்போதும் தேவை. சுருக்கமா சொல்லணும்னா, சில ஆண்கள் interest-ஐ இழக்கிறதுக்கு காரணம் boredom plus stress plus emotional connect குறைவு. சொல்யூஷன் என்னன்னா, open communication, new experiences create பண்றது, ஸ்மால் ரொமான்டிக் ஜெஸ்டர்ஸ் மெயின்டைன் பண்றது தான். நண்பர்களே, இப்படிப்பட்ட போல்டான, உண்மையா சொல்லணும் ஆனா நாம எல்லாருக்கும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகான் அழுத்துங்க. அப்பதான் நெக்ஸ்ட் டைம் நாங்க பேசுற சுவாரஸ்யமான டாபிக் உங்க ஸ்கிரீனுக்கு உடனே வரும்.